Hi friends, welcome to channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கடந்த 10 வருஷத்தில், அதாவது லாஸ்ட் 10 இயர்ஸ்க்கு மேலே கேட்கப்பட்ட, அதாவது TNPSC எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட யூனியன் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசு அப்படின்ற டாபிக் கீழே கேட்கப்பட்ட ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக பார்க்க போகிறோம். நம்ம ஏன் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து மத்திய அரசு டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ் நம்ம படிக்கிறோம். அந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிறத அப்படியே கேட்க மாட்டோம், புக்கில் இருக்கிறத அப்படியே கேட்க மாட்டாங்க, ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி. எப்படின்னா நம்ம படித்ததை அப்படியே லைட்டாக அந்த ஒரு சில நம்ம கொஞ்சம் லைட்டாக யோசித்து நம்ம பதில் ஆன்சர் பண்ணுற மாதிரி கேட்டிருப்பாங்க, லைட்டாக சேஞ்ச் பண்ணி கேட்பாங்க. இப்போ எப்படின்னா மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு யார், அரசியலமைப்பு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர்னு தெரியும். இதே பார்த்தீங்கன்னா லைட்டாக சேஞ்ச் பண்ணி கேட்பான். அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கேட்காம லைட்டாக மாற்றி கேட்பான். அதுக்காக தான் நம்ம பார்த்தீங்கன்னா எப்படி பழைய கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறோம். அது மாதிரி எந்த ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும் எப்படி படிக்கணும் அப்படின்றது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை பற்றி பார்த்துருவோம், அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவர், அதேமாதிரி பிரதமரை பற்றி, அந்த அமைச்சர்களை பற்றி பார்த்துருவோம். அதே மாதிரி பார்லிமெண்ட்ஸில் என்னென்ன அவை இருக்குது, அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் எப்படி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி உச்ச நீதிமன்றத்தை பற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு அந்த இதில் தான் வரும். ஓகே, இந்த மாதிரி டாபிக்ஸ் கீழே வரது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கீழே வரும். அதில் கேட்கப்பட்ட கேள்வி தான் நம்ம பார்த்துருவோம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நம்ம ஒவ்வொரு கொஸ்டினாக பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆளுநரை நியமிப்பவர் எப்படின்னு பாருங்கள். ஆளுநரை நியமிப்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பிரதம அமைச்சர், முதலமைச்சர், குடியரசுத் தலைவர், கேபினெட் அமைச்சர், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் குடியரசுத் தலைவர். ஓகே, ஆளுநரை நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். ஓகே, இந்த குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது கூட ஆளுநரை மட்டும் நியமிக்கல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற உயர் நீதிபதிகள்லாம் அவங்க நியமிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல் அவங்கள பற்றி நியமிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டோட தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர் அவர் தான் இது பண்ணுவார். அதே மாதிரி யூபிஎஸ்சி, அதாவது மத்திய அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தின் தலைவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் நியமிப்பார். இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இவர் தான் பார்த்தீங்கன்னா நியமிப்பார். அதை நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பண மசோதா எந்த அவையில் கொண்டு வர முடியும்? எப்படி பாருங்கள், பண மசோதா எந்த அவையில் கொண்டு வர முடியும், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா பண மசோதா, நிதி மசோதா. நிதி மசோதா எந்த அவையில் கொண்டு வர முடியும்னு பார்த்தீங்கன்னா மக்களவை, லோக்சபாவில் தான் கொண்டு வந்து ஹவுஸ் ஆஃப் பீப்புள், மக்களவையில் மட்டும்தான் கொண்டு வர முடியும் இந்த பண மசோதாவை. ஓகே, அடுத்த கொஸ்டின், மாநிலங்களவையில் கொண்டு வர முடியாது. ஓகே, அடுத்த கொஸ்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களவை உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுக்கிறார்? எப்படின்னு பாருங்கள். மாநிலங்களவை உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுக்கின்றனர், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா யார் தேர்ந்தெடுப்பான்னு பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்ட மாநில சட்டசபை உறுப்பினர்கள், அதாவது எம்எல்ஏ. நம்ம வந்து எம்எல்ஏஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பண்ணுறோம், எலெக்ட் பண்ணுறோம். அதே பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை உறுப்பினர்கள் ராஜ்யசபாவில் இருக்கவங்கள யார் நியமிப்பான்னு பார்த்தீங்கன்னா இவங்க யாரும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏஸ் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பாங்க. எப்படின்னா மறைமுக தேர்தல் தான் நடக்கும். நம்ம மக்களை எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓட் போட்டு நம்ம இது பண்ணுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா நம்ம தான் நம்ம பண்ண முடியாது. எம்எல்ஏஸ் நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், நடைமுறையில் நாடாளுமன்றம் ஆண்டிற்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் எத்தனை முறை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை முறை கூட்டப்படுது, அதான் கேள்வி. ஓகே, இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 முறை. 3 முறை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இந்த நாடாளுமன்றம் கூட்டப்படும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கூட்டத்தொடர், அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து மே வரை பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும். எப்படின்னு பாருங்க, பிப்ரவரி டு மே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கால கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா எப்படின்னு பாருங்க, மழைக்கால கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து செப்டம்பர் இந்த மந்தில் நடைபெறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குளிர்கால கூட்டத்தொடர், இன்னொரு கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா குளிர்கால கூட்டத்தொடர், இது பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து டிசம்பர், நவம்பர் டு டிசம்பர் பார்த்தீங்கன்னா இந்த 2 மாதத்தில் இந்த குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 கூட்டத்தொடர்கள் நடைபெறும். என்னென்ன கூட்டத்தொடர் நோட் பண்ணிங்க, எந்தெந்த மாதத்துலையும் நோட் பண்ணிங்க, எந்தெந்த மந்தில் நடைபெறும் அப்படின்னு நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், நிதி மசோதாக்கள் மாநில அவையினால் எத்தனை நாட்கள் தாமதப்படுத்தலாம் எப்படின்னு பாருங்க. நிதி மசோதா பார்த்தீங்கன்னா யார் இது பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா நம்ம மக்களவையில் மட்டும்தான் நிதி மசோதா கொண்டு வர முடியும். இந்த நிதி மசோதா பார்த்தீங்கன்னா மாநில அவையில் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் கிடப்பில் போடலாம், அதாவது அது மாதிரி கேட்டிருக்காங்க, தாமதப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 14 நாட்கள். 14 நாட்கள் பார்த்தீங்கன்னா தாமதப்படுத்தலாம். அந்த 14 நாட்களுக்கு மேலே தாமதப்படுத்தினா பார்த்தீங்கன்னா அந்த மசோதா பார்த்தீங்கன்னா அதுவாக பார்த்தீங்கன்னா சட்டமாயிரும். எப்படின்னு பாருங்க, அவங்க மசோதாவை பார்த்தீங்கன்னா அவங்க நிறைவேற்றாமே இருந்தாலும் எந்த ஒரு ஸ்டெப்பு எடுக்காமல் இருந்தால் பார்த்தீங்கன்னா இருந்தாலும் அந்த 14 நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மசோதா தானாகவே பார்த்தீங்கன்னா சட்டமாயிரும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா நிதி மசோதா. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், ராஜ்யசபா என்பது பாராளுமன்றத்தின் எந்த அவை? எப்படின்னு பாருங்க, ராஜ்யசபான்றது பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தின் எந்த அவைன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ராஜ்யசபானா என்ன பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை. ராஜ்யசபான்றது மாநிலங்களவை. அது பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் என்ன அவைன்னு கேட்டிருக்காங்க, மேலவை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பர் ஹவுஸ் தான் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா மாநிலங்களவையில். ஓகே, கீழவை என்ன பார்த்தீங்கன்னா லோக்சபா, லோயர் ஹவுஸ்னா லோக்சபா, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பின்வரும் எந்த வருடத்தில் பாருங்க, பின்வரும் எந்த வருடத்தில் உச்சநீதிமன்றம் தொடங்கி வைக்கப்பட்டது? எப்படின்னு பாருங்க, பின்வரும் எந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தொடங்கி வைக்கப்பட்டது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1950, ஆப்ஷன் பி 1950. 1950 எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 28. 1950 ஜனவரி 28 பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் அட்டார்னி ஜெனரல் யாரால் நியமிக்கப்படுகிறார்? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்தியாவின் அட்டார்னி ஜெனரல் யாரால் நியமிக்கப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா the president of India, இந்திய ஜனாதிபதி, அவரால் தான் பார்த்தீங்கன்னா நியமிக்கப்படுவார். இந்த ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர்த்த பார்த்தீங்கன்னா இது பண்ணுவார், நியமிப்பார். அதில் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா இந்த அட்டார்னி ஜெனரல். ஓகே, அடுத்த கொஸ்டின், துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஏற்படும் சிக்கல்கள் குறித்து இறுதி முடிவெடுப்பவர் யார்? எப்படின்னு பாருங்க. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுச்சுன்னா பார்த்தீங்கன்னா இறுதி முடிவெடுப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட், உச்சநீதிமன்றம் தான் பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஃபைனல் ரிசல்ட் இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவங்க தான் முடிவெடுப்பாங்க. அது யார் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம். நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும், அதை நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்து மேட்ச் ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்த்துலாம். ஓகே, மேட்ச் ஷீட்டில் பாருங்கள். ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர், இந்த பக்கம் பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க. மாநிலத்தின் உண்மையான தலைவர், குடியரசு முதல் குடிமகன், அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, மேட்ச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஓகே, இதில் பாருங்கள், குடியரசுத் தலைவர்னா இந்தியாவின் முதல் குடிமகன். ஆப்ஷன் ஏ கரெக்ட் இல்லை, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. எப்படி பாருங்க, இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர்னா இந்தியாவின் முதல் குடிமகன். செகண்ட் பிரதம அமைச்சர்னு பாருங்கள். பிரதம அமைச்சர்னா இந்திய அரசாங்கத்தின் தலைவர். எப்படின்னு பாருங்க, இந்திய அரசாங்கத்தின் தலைவர் தான் பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சர். முதலமைச்சர்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநிலத்தின் உண்மையான தலைவர். எப்படி மாநிலத்தின் உண்மையான தலைவர்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். பேரவைத் தலைவர்னா பார்த்தீங்கன்னா ஆளுநர். பேரவைத் தலைவர்னா ஆளுநர், முதலமைச்சர்னா உண்மையான தலைவர். அதே மாதிரி பிரதம அமைச்சர்னா அரசாங்கத்தின் தலைவர், குடியரசுத் தலைவர்னா முதல் குடிமகன். இந்தியாவின் முதல் குடிமகன்னா குடியரசுத் தலைவர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். உயர்நீதிமன்றத்தில் தேங்கியுள்ள பணிகளை முடிப்பதற்கு கூடுதல் நீதிபதிகளை நியமிக்கும் அதிகாரம் உடையவர் யார்? எப்படி பாருங்க, உயர்நீதிமன்றம் தேங்கியுள்ள பணிகளை முடிப்பதற்கு கூடுதல் நீதிபதிகள் நியமிக்கும் அதிகாரங்கள் உடையவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் இந்திய குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த பணிகளை எப்படின்னா ஹைகோர்ட்டில் ஏதாவது கேசஸ் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா அதை பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கூடுதல் அதிகாரிகளை பார்த்தீங்கன்னா இவர் நியமிப்பார், நீதிபதிகளை. ஓகே, நோட் பண்ணிங்க. யாரும் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, இந்திய குடியரசுத் தலைவர். ஓகே, அடுத்த கொஸ்டின். எப்படி எப்படி கேட்பாங்கன்னு நோட் பண்ணிங்க. இந்த மாதிரி தான் படிக்கணும். நீங்கள் படிக்கிறப்ப இந்த மாதிரி தான் இந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு படிச்சுக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின். நிதி புனராய்வு கருத்துரு டேஸ் அமைப்பிலிருந்து பெறப்பட்டது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி புனராய்வு அப்படின்ற ஒரு இது பார்த்தீங்கன்னா எந்த அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது, எந்த நாட்டோட அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசியலமைப்பு. இந்த யூஎஸ்ஏ கான்ஸ்டியூஷன்லேருந்து தான் இந்த நிதி புனராய்வு அப்படின்ற கருத்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ கான்ஸ்டியூஷன், அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த நிதி புனராய்வுன்றது. ஓகே, அடுத்த கொஸ்டின். நீதி புனராய்வு. ஓகே, அடுத்த கொஸ்டின். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள் மற்றும் மேல்சபை உறுப்பினர்கள் பாருங்கள் எந்த முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? எப்படின்னு பாருங்கள். மேல்சபை உறுப்பினர்களாம் பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை, ராஜ்யசபா உறுப்பினர்கள் மாநிலங்களவை, நோட் பண்ணிக்க, மாநிலங்களவை. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை உறுப்பினர்கள் எந்த முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன? எந்த தேர்தல் முறையும் பார்த்தீங்கன்னா மறைமுக தேர்தல், இன்டைரக்ட் எலெக்ஷன். மறைமுக தேர்தல் முறை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த முறை மூலம் தான் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இந்த மாநிலங்கள் இந்த மறைமுக தேர்தலில் பார்த்தீங்கன்னா செலவு கம்மியாக இருக்கும். ஓகே, நேரடி தேர்தல்னா டைரக்ட் எலெக்ஷன்ஸ். ஓகே, இந்த மாதிரி நோட் பண்ணிங்க. எந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேர் செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மாநில மறைமுக தேர்தல். ஓகே, அடுத்த கொஸ்டின், மக்களவையில் அவையை நடத்துவதற்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை எப்படின்னு பாருங்க. லோக்சபாவில் பார்த்தீங்கன்னா அவையை நடத்துவதற்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் மொத்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 10 பங்கு. எப்படின்னா பார்த்தீங்கன்னா 10ல் 1 பங்கு. சாரி, மொத்த உறுப்பினர்கள் 10ல் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு இருந்தாவே போதும். மொத்த உறுப்பினர்களை 10ல் 1 பங்கு இருந்தாவே இந்த மாநில மக்களவையை பார்த்தீங்கன்னா நடத்தலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யார்? இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட answer attorney general of India, அதாவது மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் தான் பார்த்தீங்கன்னா இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகராக இருப்பார். பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கேசஸ், ரொம்ப இம்பார்ட்டண்டான கேசஸ் பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கலான கேசஸ் வந்துடுது. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆலோசனை மேற்கொள்ளும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அட்டார்னி ஜெனரல் அவர்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை பெறுவாங்க. ஓகே, நோட் பண்ணிங்க. யார் பார்த்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா, மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் எப்படி பாருங்க. நீதிபதினு வந்துட்டாவே பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் தான். நீதிபதிகளை நியமிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் தான். எல்லா நீதிபதிகளும் எப்படின்னா ஓகே நோட் பண்ணிங்க. இந்த இந்திய உச்சநீதிமன்றம் மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் யார் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். நெக்ஸ்ட்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ளது ஒரு மசோதாவானது பண மசோதா அல்லது பார்த்தீங்கன்னா சாதாரண மசோதாவா என்பதை பார்த்தீங்கன்னா தீர்மானம் கொண்டு வருபவர் யார் பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட நல்லா பாருங்கள். கீழ்கொண்டவர்கள் ஒரு மசோதாவானது பண மசோதா அல்லது இல்லை என்பதை தீர்மானம் செய்பவர் யார் அப்படின்ற கேட்டிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா மக்களவை சபாநாயகர், ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா. லோக்சபா சபாநாயகர் தான் பார்த்தீங்கன்னா அந்த பண மசோதாவா அல்லது பார்த்தீங்கன்னா நார்மல் மசோதாவா அப்படின்றத முடிவு பண்ணுறது யார் பார்த்தீங்கன்னா மக்களவை சபாநாயகர். பண மசோதாவை கொண்டு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களவையில் தான் கொண்டு வர முடியும். இது பார்த்தீங்கன்னா பண மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவான்னு சொல்கிறது யார் பார்த்தீங்கன்னா சபாநாயகர், ஸ்பீக்கர் தான் சொல்லுவார். ஓகே, அடுத்த கொஸ்டின். ஓகே, இந்த கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா காலவரிசை, அதாவது பிரசிடென்ட் குடியரசுத் தலைவர் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு 4 குடியரசுத் தலைவர் பேர்கள் கொடுத்துருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எந்தெந்த எப்படின்னா அவங்களோட சீரியல் நம்பர், அதாவது சீரியல் நம்பர்ன்றேன், அவங்க எந்த யாருக்கு அடுத்தபடி யார் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல யார் இருந்தால் அடுத்து அது அவங்களுக்கு அடுத்து யார் இருந்தால் அவங்களுக்கு அடுத்து யார் இருந்தால் கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் அப்படின்றவர் இருந்திருப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெங்கட்ராமன் இருந்தவர் இருந்திருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கர் தயாள் சர்மா அப்படின்றவர் இருந்திருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா KR Narayanan அவங்க இருந்திருப்பாங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா APJ Abdul Kalam அவர்கள் இருந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் இருந்திருப்பார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சங்கர் தயாள் சர்மா இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா KR Narayanan அவங்க இருந்திருப்பாங்க. அதுக்கடுத்து தான் பார்த்தீங்கன்னா டாக்டர் APJ Abdul Kalam இருந்திருப்பாங்க. இதுக்கான answer option A correct. Okay, note பண்ணிங்க. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு படிச்சுக்கணும். எந்தெந்த வருஷத்தில் இவங்க இருந்தாங்க, இந்த வருஷத்தில் இவங்க இருந்தாங்க, அடுத்தடுத்து யார் வருவா அப்படின்றத நம்ம படிச்சுட்டா பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, கேட்க வாய்ப்பு இல்லை, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, அதனால் நீங்கள் படிச்சுக்கணும், கண்டிப்பாக படிச்சுக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின், பாராளுமன்றத்தில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த டேஸ் யாருடைய முன் அனுமதி தேவையில்லை, எப்படி தேவைப்படுகிறது அப்படின்னு பாருங்க. பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா பண மசோதா அறிமுகப்படுத்த பார்த்தீங்கன்னா யாருடைய முன் அனுமதி தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி தேவைப்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பண மசோதா அறிமுகப்படுத்துறப்ப பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி தேவைப்படும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மத்திய பொது பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் எப்படி பாருங்க. மத்திய பொது பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமனம் செய்பவர். நான் ஆல்ரெடி சொன்னதை நீங்கள் நோட் பண்ணியிருந்தால் ஈஸியாக பண்ணிடலாம். மத்திய பொது பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்வர் யார் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா யார் யாரை பார்த்தீங்கன்னா நியமனம் செய்வார் அப்படின்னு நான் ஒரு தடவை சொல்லியிருப்பேன். அதை நோட் பண்ணாவே எல்லாமே ஆன்சர் பண்ணிடலாம். யூபிஎஸ்சி பர்சன்ஸை பார்த்தீங்கன்னா சேர் பர்சன்ஸை நியமனம் செய்வர் மற்றும் மெம்பர்ஸை நியமனம் செய்வர் யார் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஒன்று. ஏன் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் அதிகமாக கேட்டிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம்ன்றது ரொம்ப முக்கியம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்திய நாடாளுமன்றம் ஈரவையை கொண்டது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பார்லிமெண்ட் பார்த்தீங்கன்னா பைகேமரல் லெஜிஸ்லேஷன், ஈரவைகள் கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா காரணம், கீழவையாக மக்களவையும் மேலவையாக மாநிலங்களவையும் உள்ளது. கீழவையில் பார்த்தீங்கன்னா மக்களவையும் மேலவையில் பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ கரெக்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டுமே கூற்று காரணம் இரண்டுமே சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர் என்பது காரணம் பார்த்தீங்கன்னா கூற்றுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நாடாளுமன்றம் வந்து ஈரவைகளை கொண்டது, மக்களவை மற்றும் மாநிலங்களவை ரெண்டு அவைகளை கொண்டது. அதில் பார்த்தீங்கன்னா மக்களவை பார்த்தீங்கன்னா கீழவையாக இருக்கும், மேலவை பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை இருக்கும். லோக்சபா பார்த்தீங்கன்னா கீழவையாக இருக்கும், ராஜ்யசபா பார்த்தீங்கன்னா மேலவையாக இருக்கும். நோட் பண்ணிக்கங்க. Upper case, upper house, lower house, அதை நோட் பண்ணிக்கங்க. ஓகே, மேலவை எது கீழவை எது அப்படின்னு நோட் பண்ணிக்கங்க, ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார் பாருங்க. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த லிஸ்ட்டு எப்படின்னா குடியரசுத் தலைவர் லிஸ்ட்டு, துணை குடியரசு லிஸ்ட்லாம் தெரிஞ்சிருந்தால் இதெல்லாம் பண்ண முடியும். ஓகே, இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார் பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் வந்திருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் தான் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக இருந்திருப்பார். எப்படி பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் யாருன்னு கேட்டாலும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தற்போது பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் யார் எப்போது பாருங்கள், தற்போது இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின், இந்திய பாராளுமன்றம் டேஸ் அவையை கொண்டதாகும். எப்படி பாருங்க, இந்திய பாராளுமன்றம் பார்த்தீங்கன்னா டேஸ் அவையை கொண்டதாகும், அதான் கேள்வி. ஓகே, இரண்டு அவைகளை கொண்டது. எப்படி பாருங்க, இந்திய பாராளுமன்றம் இரண்டு அவைகளை கொண்டது. என்னென்ன அவைன்னு பார்த்தீங்கன்னா மேலவை மற்றும் கீழவை, மேலவை மற்றும் கீழவை கொண்டது. அப்பர் ஹவுஸ் மற்றும் லோயர் ஹவுஸ் நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார்? எப்படி பாருங்க, இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார், அதான் கேள்வி. ஓகே, பிளானிங் கமிஷனோட சேர்மன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இது ஆன்சர் பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி தான் பார்த்தீங்கன்னா பிளானிங் கமிஷனோட தலைவராக இருப்பார். ஒரு கவர்மெண்ட்டோட பிளானிங் கமிஷனோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது எப்படி பாருங்க, உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் 65 வயது. உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 65 வயதில் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆவாங்க. ஓகே, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது என்ன பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகிற ஏஜ் என்ன பார்த்தீங்கன்னா 62 வயது. உச்சநீதிமன்றம்னா 65, உயர்நீதிமன்றம்னா 62. ஓகே ஓகே நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ராஜ்யசபாவில் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் டேஸுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறுகின்றன. எப்படின்னு பாருங்க, ராஜ்யசபா உறுப்பினர்களில் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறுவாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறுவாங்க. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, நம்ம இதுவரையும் பார்த்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி படிக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இதுவரையும் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும். இப்படி தான் படிக்கணும், நம்ம ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி தான் படிக்கணும், இந்த எப்படி கொஸ்டின் கேட்டிருந்துருக்காங்க, அந்த மாதிரிலாம் ஒரு நம்ம இதுக்கப்புறம் படிக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஓகே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க ஒரு சில இன்ஃபர்மேஷன் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக கொடுத்துருந்தோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் கண்டிப்பாக வரணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC prepare உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.